தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் Tamil Nxt சேனலின் அன்பு வணக்கங்கள். இது வரைக்கும் Tamil Nxt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் நெட்வொர்க் ஃப்ரீ அப்படி டேட்டா ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இது வந்து ஏர்டெலுக்கு மட்டும்தானா, ஏர்செல், வோடஃபோன், ஐடியா அந்த மாதிரிலாம் வேறு எது கம்பெனிக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா மொபைல்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரிக்கோடு தான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். வாங்க வீடியோவுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா, இது ஒரு ஆப்பு தான். இந்த ஆப் மூலிமா தான் நம்ம வந்து நெட்டு வந்து ஹேக் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நெட் பேலன்ஸை நீங்கள் எந்த சிம்மு வச்சுருந்தாலும் Aircel, Airtel, Vodafone, Idea, hack, Jio SIM எது வச்சுருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களோட பேலன்ஸ் வந்து ஜீரோவில் தான் இருக்கணும். ஏன்னா ஜீரோவில் இருந்தால் மட்டும்தான் இந்த ட்ரிக் பண்ண முடியும். ஒருவேளை சப்போஸ் பேலன்ஸ் இருந்து பேலன்ஸ் போயிடுச்சுன்னா அது நீங்கள் தான் பார்த்துக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல நம்ம ப்ளே ஸ்டோருக்கு போயிடுறோம். ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நம்ம வந்து ஒய்ஓஜிஏ விபிஎன், அதாவது யோகா விபிஎன் அப்படின்னு சொல்லி டைப் அடிக்கிறோம். அடித்த உடனே ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் ஆகுது. இதில் பார்த்திங்கன்னா இதனோட ரேட்டிங் பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. ஐம்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது பேர் இது வரைக்கும் லைக் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மோர் தென் ஒன் மில்லியன் வந்து இது வந்து ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி மக்கள் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நான் இன்ஸ்டால் பண்ணதுனால இதை நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் ஆகும்போது ஃப்ரீ அன்பிளாக் அன்லிமிட்டட் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரோ சிம்பிளோட வரும். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்மளுக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிட்டே இருக்கும். கெட் ஃப்ரீ பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சும்மா கெட்டில் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்டில் வந்து இந்த பாயிண்ட்ஸு இந்த thousand seven thousand seven hundred and forty and something அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏறிட்டே இருக்கும். இந்த யோகா விபிஎன்னில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விபிஎன் ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்திங்களா, யோ விபிஎன் பாயிண்ட்ஸு மோர்னு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த விபிஎனுக்கு போயிடுறோம். விபிஎனில் போய்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், tap to go to connect அப்படின்ட்டு இருக்குது. டேப் கோ டு கனெக்ட்னு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கோன்ற பட்டன் நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து கனெக்டிங் வந்துடுது. ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. எங்கே கனெக்ட் ஆயிடுச்சுன்னா இது வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே சுவிட்சுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது செக் பண்ணால் தெரிஞ்சிடும். இதில் வந்திங்கன்னா the best server அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா Canada, France, Germany, U K, Netherlands, Singapore, U S, Australia, Austria, Belgium இந்த நாட்டோட விபிஎன் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது விளம்பரம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த கண்ட்ரியோடது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கோ, ஃப்ராக்ஸி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கோ அந்த ஃப்ராக்ஸி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கனெக்டிங் கொடுத்தோன்னா ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், கனெக்டட்னு வந்துருச்சு.
கனெக்டட் வந்தது. இது வந்து விர்ச்சுவல் ஐபி கொடுத்துருக்காங்க. All proxy, all apps proxy டீட்டெயில்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டேப்ஸ் டு டிஸ்கனெக்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கனெக்ட் ஆயிரும். மறுபடியும் அகைன் கோ கொடுக்குறேன். கனெக்டிங்னு சுற்றிட்டு இருக்கு. பாருங்க, கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ண போகிறேன்னா குரோமுக்கு போகிறேன். குரோமில் போயிட்டு என்னோடய மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறேன். இது ஒரு ஆஃப்லைன் வருது. இது ஆக்சுவலாக ஏற்கனவே இருந்த டீட்டெயிலு. இப்போ சரி, நம்ம கூகுளுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு கூகுள் டாட் காம் கொடுக்குறேன். பாருங்க, அட்டகாசமாக கூகுள் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நான் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன். ஃபேஸ்புக்கு ஓப்பன் கொடுத்துருக்குறேன். ஃபேஸ்புக் ஓப்பன் ஆகுது. இப்போ யூடியூப் போடுறேன். யூடியூப் லோட் ஆகிட்டுருக்கு. யூடியூப் ஓப்பன் ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா சர்ச் கொடுக்குறோம். என்னென்னு கொடுத்துக்கிறோம், தமிழ் நெக்ஸ்ட்டுன்னு டைப் பண்ணுறோம். ஃபைண்டு கொடுக்குறோம். புதுசாக டெக்கு சேனல் ஆரம்பித்ததுனால ரொம்ப இது கீழே இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஃப்ரீ இன்டர்நெட் வேண்டுமா தவறாமல் பாருங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர்டெல் மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ண முடியும். இந்த இந்த ஆப்பை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த சிம்மு எந்த நெட்வொர்க்கிலோட கஸ்டமராக இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து பார்த்திங்கன்னா நெட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்று மறக்காமல் ஒன்று செய்யுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் பேலன்ஸோ நெட் பேலன்ஸோ எதுவும் இல்லாமல் ஜீரோவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜீரோவில் இருக்க மாதிரி இருந்ததுனா தான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
Tamil Nxt சேனலின் அன்பு வணக்கங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ட்ரிக் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஃப்ரீயாக நெட் யூஸ் பண்ணுற மாதிரி. மன சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனும் கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Tamil Nxt சேனல்.